எல்லாருக்கும் வணக்கம். நாம டெய்லி பாக்குற ஆனா பெருசா கண்டுக்காத ஒரு சின்ன விஷயத்துக்குள்ள எவ்ளோ பெரிய அறிவியல் ஒளிஞ்சிருக்குன்னு பார்க்கலாமா? பாக்குறதுக்கு சும்மா ஒரு கம்பி மாதிரி தான் இருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமானது. சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஜெட் இன்ஜின் டர்பைன், அது நிமிஷத்துக்கு ஆயிரக்கணக்கான தடவை சுத்துது. உள்ள இருக்கிற சூடு இரும்பையே உருக்கிடும். அப்படி ஒரு இடத்துல டெம்பரேச்சரை எப்படிதான் கரெக்டா அளப்பாங்க? இந்த கேள்விக்கு பதில் தான் நாம இன்னைக்கு தேட போறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏதாச்சும் காம்ப்ளெக்ஸான லேசர் டெக்னாலஜியா இருக்குமா? இல்லவே இல்ல. பதில் ரொம்ப சிம்பிள். வெறும் ரெண்டே ரெண்டு முறுக்கப்பட்ட கம்பிகள் தான். அதுக்கு பேரு தான் தெர்மோகப்பிள். ஆச்சரியமா இருக்குல்ல? எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சரை அளக்கிற உலகத்துல இது ஒரு சைலண்ட் ஹீரோன்னு சொல்லலாம். ஓகே, இந்த சாதாரண கம்பி எப்படி இவ்ளோ பெரிய வேலை செய்யுது? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ கொஞ்சம் நோண்டி பாப்போம். இது ஒண்ணும் மந்திரம் இல்ல, பக்கா பிசிக்ஸ். இதுக்கு பேரு சீபெக் விளைவு.
முதல்ல ஒரு பெரிய தப்ப திருத்திக்கலாம். நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த ரெண்டு மெட்டலும் சேர்ற ஜங்ஷன்ல தான் வோல்டேஜ் உருவாகுதுன்னு. ஆனா அது தப்பு. உண்மை என்ன தெரியுமா? வோல்டேஜ் உருவாகிறது அந்த ஜங்ஷன்ல இல்ல, அந்த கம்பியோட நீளம் முழுவதும் தான். அதாவது சூடான பகுதியிலிருந்து குளிர்ச்சியான பகுதிக்கு டெம்பரேச்சர் மாற மாற அந்த கம்பியில தான் வோல்டேஜ் உருவாகுது. இத மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும், தெர்மோகப்பிள் எப்படி வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும்.
அப்போ இந்த சீபெக் விளைவுன என்னன்னு கரெக்டா சொல்லணும்னா, ரெண்டு வேற வேற மெட்டலால ஆன கம்பிகளை எடுத்து அதோட ரெண்டு முனைகளையும் ஒன்னா சேர்த்துருங்க. இப்போ ஒரு முனைய சூடாக்கி இன்னொரு முனைய குளிர்ச்சியா வச்சீங்கன்னா அந்த ரெண்டு கம்பிகளுக்கும் நடுவுல ஒரு சின்ன வோல்டேஜ் உருவாகும். அவ்வளவுதான். இதுக்கு பேரு தான் சீபெக் விளைவு. இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கணுமா? ஒரு பைப்புல கேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு பக்கத்தை சூடு பண்ணா என்ன ஆகும்? அந்த சூடான இடத்துல இருக்கிற கேஸ் மாலிக்யூல்ஸ் எல்லாம் எனர்ஜி ஜாஸ்தியாகி குளிர்ச்சியான பக்கத்துக்கு வேகமா ஓடும் இல்லையா? அதே கான்செப்ட் தான் இங்கேயும். கம்பியோட ஒரு முனைய சூடு பண்ணும்போது அங்க இருக்கிற எலக்ட்ரான்ஸ்க்கு எனர்ஜி கிடைச்சு அதுங்க குளிர்ச்சியான முனைக்கு ஓடுது. இந்த எலக்ட்ரான் ஓட்டம் தான் நம்ம வோல்ட் மீட்டர்ல பாக்குற அந்த வோல்டேஜ்.
ஓகே, இந்த சீபெக் விளைவை வச்சு நாம பாட்டுக்கு அளக்க ஆரம்பிச்சிட முடியுமா? முடியாது. கரெக்டான துல்லியமான ரீடிங் வேணும்னா சில முக்கியமான ரூல்ஸ ஃபாலோ பண்ணியாகணும். இதெல்லாம் தியரி மாதிரி இல்ல, இது ஒரு தெர்மோகப்பிளோட யூசர் மேனுவல் மாதிரி நினைச்சுக்கோங்க.
மொத்தம் நாலு முக்கியமான விதிகள் இருக்கு. ஒன்னு, ஒற்றை பொருட்களோட விதி. ரெண்டாவது, இடைநிலை உலோகங்களோட விதி. மூணாவது, இடைநிலை வெப்பநிலைகளோட விதி. கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, குறிப்பு சந்திப்பு விதி. இந்த நாலையும் கரெக்டா ஃபாலோ பண்ணாதான் நமக்கு கிடைக்கிற ரீடிங்ல எந்த தப்பும் இல்லாம இருக்கும்.
இந்த விதிகள்ல ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒண்ணு அந்த இடைநிலை உலோகங்களின் விதி. ஏன் தெரியுமா? ஏன்னா இந்த விதி இருக்கிறதால தான் நம்ம ஸ்பெஷல் தெர்மோகப்பிள் வயரை நம்ம கிட்ட இருக்கிற சாதாரண காப்பர் வயர் போட்ட வோல்ட் மீட்டரோட கனெக்ட் பண்ண முடியுது. இல்லன்னா என்ன ஆகும்? அந்த காப்பர் வயரும் ஒரு மூணாவது மெட்டல் மாதிரியாகி மொத்த ரீடிங்கையும் கெடுத்துரும். ஆனா இந்த விதி என்ன சொல்லுதுன்னா, அந்த கனெக்ஷன்ஸ் ரெண்டும் ஒரே டெம்பரேச்சர்ல இருந்தா அந்த காப்பர் வயரால எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லுது. இது எவ்ளோ பெரிய வசதி யோசிச்சு பாருங்க.
சரி, எல்லா ஆணி அடிக்கவும் ஒரே சுத்தியலை நாம யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி தான் எல்லா டெம்பரேச்சரையும் அளக்க ஒரே தெர்மோகப்பிள் செட் ஆகாது. ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு கருவி இருக்கு. வாங்க, இன்ஜினியர்ஸோட தெர்மோகப்பிள் டூல் பாக்ஸ திறந்து பாப்போம்.
பொதுவா பேஸ் மெட்டல் தெர்மோகப்பிள்ஸ் தான் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. இதுல டைப் கே தான் ஹீரோ. கிட்டத்தட்ட எல்லா வேலைக்கும் இதை யூஸ் பண்ணலாம். அதனால இது ஒரு ஆல்ரவுண்டர். உங்களுக்கு ரொம்ப சென்சிட்டிவான ரீடிங் வேணும்னா டைப் ஜேக்கு போகலாம். ஆனா ஒரு பிரச்சனை, அதுல இரும்பு இருக்கிறதால சீக்கிரம் துருப்பிடிச்சிடும். ரொம்ப குளிர்ச்சியான இடத்துல, அதாவது ஃப்ரிட்ஜ், ஃப்ரீசர் மாதிரியான இடத்துல அளக்கணுமா, அப்போ டைப் டி தான் பெஸ்ட் சாய்ஸ். இல்ல எனக்கு வர வோல்டேஜ் அவுட்புட் ஜாஸ்தியா வேணும்னு நினைச்சீங்கன்னா டைப் இ தான் கரெக்ட். பாத்தீங்களா, ஒவ்வொரு தேவைக்கும் ஒரு டைப் இருக்கு. இது இல்லாம ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீமான வேலைகளுக்கு, அதாவது பக்கா துல்லியமா ரீடிங் வேணுங்கிற இடத்துல நோபல் மெட்டல் தெர்மோகப்பிள்ஸை யூஸ் பண்ணுவாங்க. இது பிளாட்டினம் மாதிரியான காஸ்ட்லியான மெட்டல்ஸ்ல செஞ்சிருப்பாங்க. லேப்ல இல்லனா செமிகண்டக்டர் தயாரிக்கிற மாதிரி ஹைடெக் இண்டஸ்ட்ரியில இதான் கோல்ட் ஸ்டாண்டர்ட்.
இவ்ளோ சூப்பரா வேலை செஞ்சாலும் இந்த சென்சார்களுக்கும் சில பிரச்சனைகள் வரும். அதுவும் ரொம்ப கடுமையான சூழல்ல வேலை செய்யும்போது நல்ல சென்சார் கூட தப்பு பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்படி நிஜ உலகத்துல நடக்கிற ஒரு பெரிய பிரச்சனைய பத்தி இப்ப பார்க்கலாம். அந்த பிரச்சனைக்கு பேரு கிரீன் ராட். தமிழ்ல சொன்னா பச்சை சிதைவு. இது ரொம்ப காமனா யூஸ் பண்ற டைப் கே தெர்மோகப்பிள்ல வர்ற ஒரு விசித்திரமான, அதே சமயம் ரொம்ப ஆபத்தான ஒரு ஃபெயிலியர். சரி, இந்த கிரீன் ராட் எப்படி உருவாகுது? ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாப்போம். முதல்ல டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமா ஒரு எட்நூறுல இருந்து ஆயிரம் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கணும். அதே சமயம் காத்துல ஆக்சிஜன் ரொம்ப கம்மியா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சூழல்ல அந்த தெர்மோகப்பிள்ல இருக்கிற ஒரு கம்பியில, அதாவது குரோம்ல இருக்கிற குரோமியம் வெளியில இல்லாம கம்பியோட உள்ளேயே ஆக்சிடைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இதனால அந்த கம்பியோட கெமிக்கல் காம்போசிஷனே மாறிடும். விளைவு, அந்த சென்சார் கொடுக்கிற வோல்டேஜ் அவுட்புட் டிராஸ்டிக்கா குறைஞ்சிடும்.
இந்த வோல்டேஜ் குறைவு எவ்வளவு மோசமா இருக்கும் தெரியுமா? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். உண்மையான டெம்பரேச்சர் ஆயிரம் டிகிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா இந்த கிரீன் ராட் பாதிச்ச சென்சார் என்ன காட்டும் தெரியுமா? எண்ணூறு டிகிரி, ஏன் அதை விட கம்மியா கூட காட்டலாம். கிட்டத்தட்ட இருநூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தப்பா காட்டும். இதோட ஆபத்தை யோசிச்சு பாருங்க. ஒரு பாய்லர்ல டெம்பரேச்சர் கம்மியா இருக்குன்னு சென்சார் காட்டுனா சிஸ்டம் என்ன பண்ணும்? இன்னும் சூடுபடுத்தும். ஆனா உண்மையில ஏற்கனவே டெம்பரேச்சர் ஜாஸ்தியா இருக்கு. கடைசியில அது ஒரு பெரிய விபத்துல தான் போய் முடியும்.
சரி, பிரச்சனைகளை பத்தி பார்த்தாச்சு. இப்போ மறுபடியும் இந்த சென்சார்களோட நம்ப முடியாத சக்சஸ் ஸ்டோரிஸ்க்கு வருவோம். ஜெட் இன்ஜின்ல இருந்து நம்ம இதய துடிப்பு வரைக்கும் இந்த சின்ன கருவி செய்யற வேலை உண்மையிலேயே ரொம்ப பெருசு. மெடிக்கல் ஃபீல்டையே எடுத்துக்கலாமே. இதயத்துல சில பேருக்கு துடிப்பு சீரா இருக்காது. அதை சரி பண்ண ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அதுல ஒரு சின்ன டியூப் நுனில ஒரு குட்டி தெர்மோகப்பிள பொருத்தி இதயத்துக்குள்ள அனுப்புவாங்க. அது இதய திசுக்களோட டெம்பரேச்சரை லைவா மானிட்டர் பண்ணிட்டே இருக்கும். எதுக்குன்னா டெம்பரேச்சர் எயிட்டி டிகிரி செல்சியஸ்க்கு மேல போய் நல்ல திசுக்களை டேமேஜ் பண்ணிடக்கூடாது. அந்த தெர்மோகப்பிள் கொடுக்குற ஃபீட்பேக்கை வச்சு ஒவ்வொரு இருபது மில்லி செகண்டுக்கும் பவர் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க.
யோசிச்சு பாருங்க, ஒரு உயிரை காப்பாத்துறதுல இந்த சின்ன சென்சாரோட பங்கு எவ்வளவு முக்கியம்னு. சரி, நாம எங்க ஆரம்பிச்சோமோ அதே ஜெட் இன்ஜினுக்கே திரும்பி வருவோம். ஒரு ஜெட் இன்ஜினோட எக்ஸாஸ்ட்ல கிட்டத்தட்ட முப்பது தெர்மோகப்பிள்ஸ் ஒரு ரவுண்டா பொருத்தி வச்சிருப்பாங்க. இது எதுக்குன்னா இன்ஜின் முழுக்க டெம்பரேச்சர் ஒரே மாதிரி பரவி இருக்கான்னு பாக்கறதுக்கு. ஒருவேளை ஒரு பகுதியில மட்டும் டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமா இருந்தா பைலட்டுக்கு உடனே தெரிஞ்சிடும், ஓகே அந்த இடத்துல ஃபியூயல் நாசில் அடைச்சிருக்குன்னு. இது ஒரு பெரிய பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கிற ஒரு வார்னிங் சிஸ்டம் மாதிரி. சோ நாம ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கு பதில் இப்ப கிடைச்சிச்சு தானே? அப்போ இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ரொம்ப சிம்பிள். நாம தினமும் பாக்குற ரொம்ப சாதாரணமா நினைக்கிற விஷயங்களுக்கு பின்னாடி ரொம்ப ஆழமான அழகான அறிவியல் தத்துவங்கள் ஒளிஞ்சிட்டு இருக்கு. இந்த தெர்மோகப்பிள் மாதிரி நம்ம டெய்லி யூஸ் பண்ற வேற எந்த சாதாரண பொருளுக்குள்ள நம்ம இன்னும் கண்டுபிடிக்காத ஒரு பெரிய சயின்ஸ் உலகமே ஒளிஞ்சிருக்கலாம் இல்லையா? அடுத்த தடவை உங்க கண்ணுல படுற ஒரு சிம்பிளான பொருளை பார்க்கும்போது ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க, இதுக்கு பின்னாடி என்ன கதை இருக்கும்னு.